Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு முட்டை குழம்பு. இந்த செட்டிநாடு முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா எல்லா டிஃபன் வெரைட்டிஸ், ஒயிட் ரைஸ் எல்லாத்து கூடவும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஒரு நல்ல காம்பினேஷன் இது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான Ingredients நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த செட்டிநாடு முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். செட்டிநாடு முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பட்டை ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. கிராம்பு நாலு, மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாமே ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த செட்டிநாடு மசாலாவுக்கு இந்த பொருட்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இதில் நீங்கள் எண்ணெய் சேர்க்காமையே ட்ரையாக நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம எண்ணெயில் வறுத்தெடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா நிறம் மாதிரி வறுத்தாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கருத்து போயிடும். இதை ஜஸ்ட்டு ஒரு பத்து செகண்ட் சாட்டே பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதே கடாயில் ஆயில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் நல்லா முட்டை முட்டாக தொளிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு எழுபத்தி ஐந்து கிராம் வெங்காயம். இது கூட நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் விட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தோட தேங்காயை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து குழம்பு வச்சா அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம், தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்து வச்சுருக்க மசாலாவை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த செட்டிநாடு முட்டைக்கறி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிலுமே கத்தியில் கீரல் போட்டு வச்சுருக்கேன். ஒன்றா இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஃபோர்க்கில் ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா முட்டையிலையும் இறங்கிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முட்டை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுமே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே அரைச்சி வச்சுருக்க மசாலா, அது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயோட நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைகளை சேர்த்துக்கோங்க.
லேசாக இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணியிருக்கிற ஓரங்களில் இந்த மசாலா எல்லாம் இறங்குச்சுன்னா உங்களுக்கு முட்டையினுடைய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம குழம்பு கெட்டியாகணும். குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுவையான பாரம்பரியமான செட்டிநாடு முட்டை குழம்பு ரெடி ஆயாச்சு. என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த அபி சமையலறை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.